வணக்கம் அன்பிக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு காம mohini விலகுவதற்குண்டான மாந்திரீக தாந்திரீக எளிய பரிகாரத்தை நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதற்கு தேவையானது ஒரே ஒரு எலுமிச்சங்கனியும் சிறிது கல்லுப்பு மட்டுமே போதுமானது. இந்த ஒரு எலுமிச்சங்கனியை வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த காமமோகினியினுடைய கட்டு மந்திரத்தை பயன்படுத்தி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதிப்புகளிலிருந்து நீங்கள் முற்றிலும் விலக முடியும். அதற்குண்டான வழிமுறையை நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். இந்த காம மோகினி என்று சொல்லக்கூடிய இந்த மோகினி இப்படி துஷ்ட சக்தியாக இருக்கக்கூடியது பெரும்பாலும் கன்னி பெண்களாக இருந்து திருமணமாகாத பெண்களாக இருந்து இருக்கக்கூடிய அவர்களுக்கு அந்த காம இச்சையின்பால் அவர்கள் திருமணமாகாத ஆண்களையே பெரும்பாலும் அவர்கள் பிடித்து கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இரவில் விந்து நஷ்டம், இந்திரிய நஷ்டம் அதிகம் ஏற்படும். தேவையற்ற இச்சைகளின் மூலியமாக பல்வேறு கனவுகள் அவர்களை தொல்லை செய்யும். அதாவது அவர்களுக்கு சதா காம எண்ணத்திலேயே அவர்களுடைய மனமானது உழன்று கொண்டே இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு உடலாலும் உள்ளத்தாலும் பாதிக்கப்படுவார்கள். அதாவது உடலும் மெலிந்துவிடும், கன்னம் சுருங்கி கண்களில் குழி விழுந்து அவர்களுடைய தேஜஸ் மெல்ல மெல்ல குறைந்துவிடும். இது நாளடைவில் அவர்களுக்கு ஏற்படும். இப்படிப்பட்டவர்கள் நிம்மதியான ஒரு உறக்கத்தை கூட உறங்க முடியாது. நாளடைவில் அவர்கள் மனநலம் பாதிக்கக்கூடிய ஒரு அளவிற்கு மாற்றப்பட்டு வருவார்கள். ஆகவே இப்படி இருக்கக்கூடிய இளம் வயது திருமணமாகாத ஆண்களையே பெரும்பாலும் இது பிடிக்கும். ஒரு சில திருமணமான ஆண்களை கூட பிடிப்பதுண்டு. ஆக இப்படிப்பட்டவர்கள் இதிலிருந்து மீண்டு கொள்வதற்கு ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த எலுமிச்சங்கனியில் சிறிது கல்லுப்பை எடுத்து சிறிது துளை செய்து அந்த கல்லுப்பை அந்த எலுமிச்சங்கனியில் விட்டு மாலை நேரத்தில், அதாவது அந்தி சாயும் நேரம் என்று சொல்லக்கூடிய அந்த மாலை நேரத்தில் ஒரு இடத்தில் அமர்ந்து இந்த எலுமிச்சங்கனியில் சிறிது துளையிட்டு அந்த கல்லுப்பை அதனுள் விட்டு கையில் வைத்து கொண்டு இந்த காம மோகினியுடைய கட்டு மந்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை உச்சாரணம் செய்யுங்கள். மந்திரமானது ஓம் கம் கம் காமகத்தி அரிதார அங்கழகி அர்த்தசாம உச்சாடி காமமோகி தொட்டமேனி கட்ட கட்ட காளி காப்பு என்ற இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை கூறிவிட்டு பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை இரண்டாக பிளந்து ஒரு ஒரு பிளவை எடுத்து நீங்கள் உச்சந்தலையில் வைத்து நன்றாக தேய்த்து கொள்ளுங்கள்.
மீதி இருக்கக்கூடிய அந்த பிளவை எடுத்து உங்களுடைய இரண்டு உள்ளங்கால்களிலும் நன்றாக தேய்த்துவிட்டு பிறகு நீங்கள் குளித்துவிட்டு, அதாவது தலை குளித்துவிட்டு பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குல தெய்வம் அல்லது ஈஸ்வரனை ஓம் சிவாய நம என்று நூற்றி எட்டு முறை உச்சாரணம் செய்துவிட்டு நீங்கள் உறங்க சென்று விடலாம். இவ்வாறு நீங்கள் இதை ஒரு முறை செய்தாலே போதுமானது. இவ்வாறு செய்தால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த காமா மோகினி என்று சொல்லக்கூடிய அந்த மோகினியினுடைய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் முற்றிலும் விடுபட முடியும். ஒருவேளை உங்களுக்கு அது சரியாகவில்லை என்றால் மீண்டும் நீங்கள் அடுத்த நாளோ இல்லை அடுத்த வாரமோ கூட நீங்கள் இதை செய்யலாம். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வது சிறப்பு. மாலை வேளையில் இதை செய்யுங்கள். ஆகவே இதை செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மோகினியினுடைய பாதிப்புகளிலிருந்து விலகி நீங்கள் வாழ்வில் சுகப்படுவீர்கள் என்று என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.